நவராத்திரி எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? வரமுனிங்கிற சக்தி வாய்ந்த முனிவர் தன்னை மிஞ்ச யாரும் இல்லைங்கிற கர்வத்தோட இருக்கிறாரு. இதனால கோபம் அடைஞ்ச அகத்திய முனிவர் நீ எருமையாய் பிறப்பாய்ன்னு சபிக்கிறாரு. ரம்பன்கிற அரக்கன் கடுமையா தவம் இருக்கான். அக்னி தேவர் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும்னு வரத்தை கேட்கிறான். நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசைப்படுறாயோ அந்த பெண்ணாலேயே உனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு வரம் வழங்குறாரு. ஆனா ரம்பன் முதல்ல பார்த்தது ஒரு காட்டெருமைய, அதன் மீது காதல் கொள்றான். அகத்திய முனிவரால் சாபம் பெற்ற வரமுனி அசுரனுக்கு மகனாய் மகிஷாசுரனாய் பிறக்கிறான். மகிஷாசுரன் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்து கன்னி பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நேரணுங்கிற வரத்தை பெறறான். வரத்தை பெற்றதும் அவனோட ஆட்டம் தொடங்குது. அனைவரும் விஷ்ணுட்ட போய் முறையிடுறாங்க. மகிஷாசுரனை அழிக்க சக்தி தேவியால் மட்டுமே முடியும்னு சொல்றாரு. சக்தி தேவி போருக்கு கிளம்புறாங்க. 9 நாள் நடந்த கடுமையான போர்ல 10வது நாள் மகிஷாசுரனை கொன்று மகிஷாசுர மர்தினியா காட்சி கொடுக்கிறார்.